இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா போர் போடும்போது வந்து பிரச்சனையை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்க்க போகிறோம். அதாவது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தை ஃபுல்லாக நம்ம நீரோட்டம் பார்த்து சர்வே பண்ணி ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுப்போம். அந்த இடத்த வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 9 இன்ச்சு பிட்டை போட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுவாங்க. அது ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கெட்டிக்கல் வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுவாங்க. ஒரு சில ஏரியாவை 40 அடி 30 அடி போகும். ஏரியா பொறுத்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன போகலாம். அந்தளவுக்கு ட்ரில் பண்ணிவிட்டு அந்த ஏமரை 9 இன்ச்சு ஏமரை கழட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே 7 இன்ச்சு PVC casing pipe வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இன்செர்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு பிட்டை மாட்டி ஃபர்தராக கீழே இப்போ ஒரு 40 அடி வரைக்கும் கேசிங் போட்டாங்கன்னா அந்த 41 அடியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு பிட்டை போட்டு ட்ரில் பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு borewell process வந்து நடக்கும், சரிங்களா? இதில் வந்து பிரச்சனையை பற்றி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், அதில் என்ன ஆச்சு ஏதாச்சுங்க அப்படிங்கிறத. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டினார், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரிதி அத்திப்பாளையம் அந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நாராகாடு அப்படிங்கிற பகுதி அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கடலை வந்து பயிரிட்டுருக்காங்க, கள்ளச்செடின்னு சொல்லுவாங்க. அந்த தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா சர்வே பண்ணி நம்ம இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். மொத்தமாக இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 வரைக்கும் நம்ம டார்கெட் கொடுத்தோம். தண்ணி ஸ்டார்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி அந்த ரேஞ்சிலேருந்து தண்ணி ஸ்டார்ட் ஆயிரும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 அடிக்கு ட்ரில் பண்ணணும் அப்படின்னு டார்கெட் கொடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு நாளே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணோம். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 அடி கேசிங் பைப் வந்து பார்த்திங்கன்னா இன்செர்ட் பண்ணி அதுக்கப்புறம் 6 இன்ச்சு பிட்டை போட்டு ட்ரில் பண்ணாங்க. மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80-85 அடியிலிருந்தே தண்ணி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 85 அடியில் ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 170 ஒரு மட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 580 இல்லை 590 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. ஃபர்தராக கீழே வந்து பார்த்திங்கன்னா 600 முடிஞ்சு 700 முடிஞ்சு 770 போய் ஒரு கேப் ஓப்பன் ஆகுது தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ட்ரில் பண்ண முடியல. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட அழுத்தம் அதிகமாக இருந்துச்சு. அதாவது கீழே அந்த 570 அடி அந்த மட்டம் ஓப்பன் ஆனதே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸரே வந்து பார்த்திங்கன்னா ஐடியல் ஆயிருச்சு. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சு. ராடே வந்து பார்த்திங்கன்னா கீழே அதுக்கப்புறம் ட்ரில் பண்ணவே முடியல. சரி, இதோட வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸிங் பண்ணி கழட்டிடலாம் அப்படின்ட்டு லைட்டாக ப்ளஸ்ஸிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மெதுவாக விடணும். ஓரளவுக்கு மெதுவாக விட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே நடக்காது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா போல்டர்ஸ் மட்டும் இது வந்துச்சுன்னா அப்படி மெதுவாக விட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா பைப் வந்து கல் அடித்து உடச்சிரும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போல்டர்ஸ் மட்டும் எதுவுமே கிடையாது. போல்டர்ஸ் மட்டும்னா அந்த கல் பெருமரு ஜல்லியாக வந்து விழுவும், இல்லை ஓரளவுக்கு கல் பெருசாக வந்து விழுவும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது போல்டர்ஸ் மட்டும்னு சொல்லுவோம். ஆனால் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போல்டர்ஸ் மட்டும் எதுவும் கிடையாது. இப்போ தண்ணியோட அழுத்தம் அதிகமாக இருந்து ப்ளஸ்ஸிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேட்டு வேலை அதிகமாக ஓப்பன் பண்ணி விட்டனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக ஃபோர்ஸாக வந்து கேசிங் பைப்பே அடித்து உடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கேசிங் பைப் உடச்சி சரியாக சீட்டிங் ஆகலை அப்படின்னா மேலே தண்ணி வர வர வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப்பு சைடில் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் உள்ளே இறங்கிட்டே இருக்கும், தண்ணி உள்ளே போய்கிட்டே இருக்கும்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையாகி போச்சு. கேசிங் பைப்பு வந்து பார்த்திங்கன்னா மேலே நல்லா தான் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த 30 அடி கேசிங் பைப் போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 அடி அந்த ரேஞ்சிலேயே என்னமோ வந்து பார்த்திங்கன்னா பைப் உடச்சி பிடிச்சி. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த பைப்பு இழுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வரல. இழுத்து பார்த்தாங்க. இழுத்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பாதி பைப் வந்துச்சு. அதுக்கப்புறம் கட்டாகி போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா 9.5 இன்ச்சு பிட்டை போட்டு அந்த கேசிங் பைப்பெல்லாம் அடித்து நுணுக்கி அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ப்ளஸ்ஸிங் பண்ணி வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா 30 அடி போட்டிருந்தா மறுபடியும் 35 அடி வரைக்கும் ரீகட்டிங் பண்ணி கேசிங் பைப் மறுபடியும் புதுசாக அந்த இடத்த இன்செர்ட் பண்ணி தான் அந்த பாயிண்ட்டே மறுபடியும் சக்ஸஸ் பண்ணி முடித்தாங்க. அதாவது ஒரு சில இடத்துல இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்துடுது. கேசிங் பைப் உடைக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல தண்ணியோட அழுத்தம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா கேட்டுவல் கொஞ்சம் அதிகமாக நீக்கி விட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா டப்புன்னு வந்து அடித்து பைப்பே உடச்சி போடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த போல்டர்ஸ் மட்டும் ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா போர் போடும்போது ஒரு சில இடத்துல போல்டர்ஸ் மட்டும்னு சொல்லுவாங்க. கல் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பெரும் ஜல்லியாட்டம் வரும், இல்லைன்னா கருப்பு கலரு வெங்கக்கல் இந்த மாதிரிலாம் கூட வரும். அந்த மாதிரிலாம் கூட வந்துச்சு அப்படின்னா அந்த கல்லுமே வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப்பை உடச்சி போடுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் கேசிங் பைப் சைடில் இருந்த மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இறங்கிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப் இழுத்தாங்க, இப்போ கொஞ்சம் வந்துச்சு. மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் 9.5 இன்ச்சு பிட்டை போட்டு கேசிங் பைப்பை அடித்து நுணுக்கி வெளியே ப்ளஸ்ஸிங் பண்ணும்போது வந்த கேசிங் பைப்பு துண்டு தான் இது. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த கேசிங் பைப்பு 35 அடி வரைக்கும் வச்சாச்சு. இந்த துண்டு பீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அடித்து உடச்சது தான். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ப்ளஸ்ஸிங் பண்ணி வெளியே எடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டருமே இறக்கி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணுது, ஃபுல்லாக டெலிவரியாக வருது. நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ணுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இப்போ ரீசெண்டாக தான் மோட்டர் இறக்கிட்டு கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தார். இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக தண்ணி வந்துட்டுருக்கு. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்திலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம வந்து வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இது எல்லாமே தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.